ஃபோன் வச்சுருக்கீங்களா?
இருக்கு ப்ரோ.
ஒரு ஃபோன் மட்டும் பண்ணிக்கவா? என்ன பேலன்ஸ் இல்லை ப்ரோ, பேசிகிட்டு இருந்தேன் ப்ரோ. மேலே ஃப்ரெண்டு இருக்கேன், அவனை வர சொல்லணும். பேசிட்டு இருந்தேன், கட் ஆயிருச்சு. சரி யாராவது வருவாங்களான்னு பார்த்தேன், அதான் வந்துருக்கீங்க. ஒரு சின்ன உதவி மட்டும், ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் டக்குன்னு கட்டணும்.
இருங்க, ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஹலோ ஐடா, நான் கூப்பிட்றேன்டா.
ஒன்றும் இல்லை, உன் ஃபோன் கூட குடி தம்பி, நம்பர் நானே டைப் பண்ணிடுவா.
டயல் செய்த எண் தவறானது.
நேற்று அவ்வளோ ரூட்டாக பேசணும்ல. ஆ வீட்டில் தான் உட்காந்துருக்க, கீழே இறங்கி வா. கீழே தான் நிற்கிறேன், வா. கீழே கூட ஒரு சம்பகையும் கூப்பிட்டு வந்திருக்கேன், நீ வா வா வா.
பாத்திர வேண்டியதான்.
ஓ ப்ரோ, ஒரு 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 ஏய் வாடா, நீ ஆம்பளை கீழே வாடா.
இருடா வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும், கொஞ்சம் இரு.
நான் நான் வந்து ப்ளூ கலர் சட்டை வெள்ளை கலர் பேண்ட் போட்டிருக்கேன், வா
ஆரம்பத்துல இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு, ரணரணமா ஆயிரும்.
வா. ப்ளூ கலர் சட்டை வெள்ளை கலர் பேண்ட் ப்ரோ. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ப்ரோ, சாணியெல்லாம் மிதிக்க விடுறீங்க ப்ரோ.
இருங்க தலைவா, என்ன கணக்கு வழக்கு எதுக்கு
ஏய் நீ வாடா, கீழே வாடா. டேய் நீ சொன்ன அதே இடத்துல தான் நிற்கிறேன், கரெக்டாக இந்த வீட்டுக்கு கீழே தான் நிற்கிறேன். நீ சரியான ஆம்பளை, வா. நானா வெள்ளை கலர் டிஷர்ட்டு கருப்பு கலர் பேண்ட்டு
ப்ரோ? யார்கிட்ட ப்ரோ?
கருப்பு கலரில் மாஸ்க் கூட போட்டிருக்கேன், வா. டேய் நீ சரியான ஆம்பளை, கீழே இறங்கி வந்து வந்துட்டியா?
ப்ரோ இப்போ யார்கிட்ட ப்ரோ பேசிக்கிட்டு இருக்கீங்க?
வா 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 வா.
உனக்கு ஏன் இந்த கெட்டண்ணா? நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
ப்ரோ யார்கிட்ட பேசுறீங்க? என்ன ஃபோன்? என்ன நாம் சாட்டு போய்கிட்டு இருந்தாலும் ஃபோனை கொடுங்க ப்ரோ முத.
இருங்க ப்ரோ இருங்க ப்ரோ. இப்போ என்ன எதுக்கு இப்போ அவசரப்படுறீங்க? இருங்க, கீழே ஒருத்தன் இறங்கி வந்துட்டு இருக்கேன், அவன்கிட்ட ஒரு சும்மா ஒரு பேச்சுவார்த்தை மட்டும் முடிச்சுட்டு நம்ம கிளம்பிடலாம். நீங்கள் தானே வரல?
அதுக்கு நீங்கள் உங்கள் ஃபோனில் பேசுங்க ப்ரோ. ஏன் நக்கறான்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
என் செல்லில் பேலன்ஸ் இல்லாமல் தான் ப்ரோ உங்கள் செல்லில் பேசுனேன், சரிங்களா?
பேலன்ஸ் இல்லாமல் எதுக்கே நீ இருக்க அப்போ தேவையில்லாமல்? என் ஃபோன் எடுத்து என்ன பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்க வெட்டியா? விளையாட்டுக்கு ஆள் கிடையாது. உங்க ஃபோனை கூட
விளாட்டா எவ்வளோ சீரியஸாக மூஞ்சி வச்சுக்கிட்டு விளாட்டுன்றா, சீரியஸாக மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கீங்க, விளாட்டுன்றா.
ஏய் குடியா, நான் கிளம்புறியா? முதல்ல வீட்டுக்கு போகணுமுங்க.
உனக்கு அவ்வளோதான் மறுவாதி, கம்முன்னு நில்லு. சேரா சேரா ஒன்றும் இல்லை, அந்த நம்பர் கட் ஆயிருச்சு. இந்த நம்பர் தான், இந்த நம்பர் தான்.
பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
ஓகே இந்த அப்படியா? அந்த இரு ஒரு கேட்டு சொல்கிறேன் ப்ரோ. பேங்க் அக்கௌண்ட் லிங்க் பண்ணிக்கலாம் அந்த நம்பர்லேருந்து.
ஆ இருக்குது, ஜிபே இருக்குது.
ஜிபே இருக்கா? ஜிபே
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
இருக்கா? டே ஜிபே இருக்காம்டா அந்த நம்பரில். அப்படியே என்ன bank bro?
Bank of India. ஏன் அதெல்லாம் கேட்குறீங்க
பேங்க் ஆஃப் இந்தியாவா? இந்த ஒரு ஒரு சொல் இல்லை ப்ரோ, இந்த ஜிபே தான். ஒன்று ஒன்று ஒரே நிமிஷம்.
ப்ரோ?
ஆ டே ஜிபே இருக்கான், பேங்க் ஆஃப் இந்தியா வேண்டா. சரி
ஏன் இப்படி மேலே எங்கேயும் பாக்குறான்? எங்கேயாவது நம்மளால பாதிச்சிருப்பானோ?
அப்படியா? ஓடிபியா? இந்த நம்பருக்கு தானே? சரி ப்ரோ, அக்கௌண்ட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது?
ஏன் ப்ரோ அதெல்லாம் கேட்குறீங்க? அக்கௌண்ட் நம்பர்
இல்லை ப்ரோ, ஒரு சின்ன ஒரு டிரான்சாக்ஷன் தான், நார்மல். அக்கௌண்ட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது?
டிரான்சாக்ஷனுக்கு நீங்கள் அனுப்பி அமௌண்ட் அனுப்பிவிட்டா திருப்பி நான் எடுத்து கொடுக்க போகிறேன். இதில் என்ன இருக்குது? உங்களுக்கு ஜிபேல கிடையாது உங்கள் ஃபோனில்?
இல்லை ப்ரோ, ஜிபே இல்லை. அதான் எவ்வளோ எவ்வளோ அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க? எவ்வளோ? ஏ ஒரு சில செக் பண்ணிட்டியா?
அது எதுக்கு ப்ரோ உங்களுக்கு?
ஓடிபி யாரு? வந்துருச்சு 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 வந்துருச்சு. தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டு. ஓகே ஆயிடுச்சா
ப்ரோ? என்ன செய்கிறீங்க நீங்கள்
ப்ரோ? ஓடிபி வந்துச்சு. அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்கு? எவ்வளோ எவ்வளோ இருக்குது?
ப்ரோ?
எவ்வளோ எவ்வளோ ப்ரோ பேலன்ஸ் இருக்குது நீங்கள் சொன்னீங்க?
நீ உங்களுக்கு எதுக்குங்க அது? நீங்கள் யாருங்க முத?
ஒரு ஒரு சொல்லுங்கள், அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள்.
ஏன் போ போய் ஃபோன் பேசிட்டு போயிட்டு இருக்கவனை கூப்பிட்டு கூப்பிட்டு ஃபோன் பேசுறேன்னு சொல்லிட்டு அக்கௌண்ட்டில் காசு இருக்கா என்னன்னு கேட்குறீங்க?
ஏழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தெட்டா
இதெல்லாம் எதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க?
ஆட்டையை போடுத்தான்
ப்ரோ? ஒரு ஆமாம், அவன் வர வர வெயிட் பண்ணணும்ல, அவன் வர வர அப்படின்னு மங்குனி நினச்சிட மாட்டானா? நீ என்ன அப்படியே என்னை சுற்றி என்னை சுற்றி ரவுண்ட் அடிச்சுட்டு வா, அப்படியே வா.
அதுக்கு நீ வெயிட் பண்ண என்ன எதுக்கு சேர்த்து பாக்க?
லா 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 லா
யோ என் போன நீ நில்லையே, நான் எதுக்கே நிக்கணும்?
டேய், என் கூட சப்போர்ட்டிவா நில்றா.
அட பாவி, உன் முகரைய முடிச்சா கூட பாக்கலையேடா.
நீ யார் யா?
ஒண்ணுமே இல்ல, இப்ப அவனுக்கு ஃபோன் பண்ணி பேசிருக்கல, உன்னோட அடையாளம் தான் சொல்லியிருக்கேன். கருப்பு கலர் மாஸ்க், வெள்ளை டிஷர்ட், கருப்பு கலர் பேண்ட், சரியா? வந்தனே நேரம் உன் சட்டையை தான் பிடிப்பான். உன் சட்டை இப்படி பிடிக்கும் போகும்போது
உனக்கு அவனுக்கு தான் பஞ்சாயத்து, நான் எதுக்கு நிக்கணும்?
எனக்கு அவனுக்கு எப்படி பஞ்சாயத்து?
என் போனை எதுக்கு பேசுற? யார் யாருக்கு ஃபோன்?
இரு, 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 எனக்கு அவனுக்கு எப்படி பஞ்சாயத்து ஆகும்? உனக்கு அவனுக்கு தானே இப்ப பஞ்சாயத்து. நீ தானே வெள்ளை டிஷர்ட் போட்டிருக்க, கருப்பு கலர் பேண்ட் போட்டிருக்க.
நீ யாருன்னே தெரியாது. உனையே யார் தெரியாது, அவனே எனக்கு
எனக்கு தான் நீ யாரும் தெரியாது, மாஸ்க் போட்டிருக்கல.
டேய், நீ ரொம்ப ஓவரா சாப்பிட்டிருக்க, வீட்டுக்கு போ.
இல்ல, ஒரு ஜிபேல ஒரு ரெண்டு ரூபா நான் மாத்தி விடுறேன் உங்களுக்கு. ஏழாயிரத்தி எண்ணூறு ரூபாய் மொத்தமா எடுத்துக்கலாம். ஏழாயிரத்தி எண்ணூறு ரூபா ஓகேவாடா?
அது எதுக்கு நீங்க எடுக்கிறீங்க?
ஆஹா, ஆளை பார்த்தா அரக்கிரிக்க மாதிரி இருக்கான், ஆனா அலாட்டா இருக்கானே.
நீ ரெண்டு ரூபா நீயே போட்டு விட்டு ஏழாயிரத்தி எண்ணூறுவா தூக்கிடுறா. ஆ சரிடா, ஓகேடா ஓகேடா.
அது எதுக்கு நீங்க எடுக்கிறீங்க முத?
ப்ரோ ஆயிடுச்சா?
ப்ரோ நீங்க யார் ப்ரோ முத?
அக்கௌண்ட்ல ஏழாயிரத்தி எண்ணூறுவா வச்சிருக்கீங்க கரெக்டா?
ப்ரோ ப்ரோ அது நீங்க உங்களுக்கு எப்படி தெரியாது?
ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தெட்டு ரூபா வச்சிருக்கீங்க கரெக்டா? ஒரு சொல்லுங்க, ஒரு சொல்லுங்க.
உங்களுக்கு எப்படி தெரியுங்க? நீங்க யாருங்க முத?
முதல்ல அக்கௌண்ட்ல ஏழாயிரம் ரூபா இருக்கா? இன்னும் தெரியும் தெரியும் கேட்குறேன். இரு, ஒரு சார் ஓண்டா பேசிட்டு இருக்கீங்க.
ஏழாயிரம் இருக்கு, இருந்துட்டு போகுது. நீங்க யார் முத?
ஒரு சார் இரு ப்ரோ.
என் அக்கௌண்ட்ல ஏழாயிரம் இருக்கு, பத்தாயிரம் இருக்கு, உங்களுக்கு தேவையாது. நீங்க யார் முத?
ஒரு சார் இரு ப்ரோ.
ஆஹா, இது சரிப்பட்டு வராது. வழக்கம் போல நம்ம ரூட்ல போனா தான் சரியா வரும்.
நான்
நான் போன் அடிச்சு கூப்பிடுறேன், கொடுங்க.
இரு, நான் சொல்றதை கேளு. நீ ரெண்டு பேரே போதும் எனக்கு. இரியா இரியா இரியா.
குண்டு பையன் எப்படி கோர்த்து விடுது பாரு.
தெரியும் இப்போ என்ன என்ன பஞ்சாயத்து?
செல்லு வாங்கிட்டல, போ கிளம்பு, நிற்காத.
எவ்வளவு தெளிவா போனாலும் நான் இங்க அடிச்சு போடுறாங்க.
யாரு கால் பண்ற? ஏன் கை பின்னு எடுக்குது? என்னாச்சு? இ- இரியா, எதுக்கு அப்படி?
எதுக்கு நீங்க எதுக்கு நீங்க இது எதுக்கு என் காசு எடுத்தீங்க முத? யார் நீங்க முத?
உன் காசு எடுத்து உன் காசு எடுத்த போது அக்கௌண்ட்ல எவ்வளோ இருந்துச்சா? ஜிபேல போய் எவ்வளோ இருக்குன்னு பாரு.
இருங்க முத, யாருங்க நீங்க முத? இருங்க.
நான் நான் ஆம்பளை பையன்.
எங்கெங்க போறீங்க? இருங்க முத.
இரியா. ஐயோ, சட்டை பிடிக்காதியா, ரோட்ல எல்லாம் அசிங்கமா பாப்பாயா. எங்க
நீ வா, காசுக்கு நான் எப்படி எடுக்கணும் எடுத்துக்கிறேன்.
இனிமேல் நான் உன் எதுக்க கூட வர மாட்டேன்டா. வேணடா வேணடா.
அம்மா அம்மா, வரமாட்டேன்.
ஏய், வாயா வாயா ஒழுங்கா.
ஏ சட்டை கிழியுதே. ஏ நூறா, ஏ எங்கடா தூக்கிட்டு போற?